Odi Vilayadu Pappa, நீ ஆடி விளையாடு பாப்பா, வெற்றி நாடி விளையாடு பாப்பா, புகழ் தேடி விளையாடு பாப்பா.
Hits of 2000 to 2005 ரவுண்டோட முதல் கண்டெஸ்டன்ட் நிஷாந்த் குமார்.
வாடி வாடி நாட்டுக்கட்ட வசமா வந்து மாட்டிக்கிட்ட.
கன்னி பொண்ணு கம்மந்தட்ட காள வருதே மல்லுக்கட்ட.
நீட்டாதே கண்ணுக்குள்ள கத்தி வச்சு நீட்டாதே.
தீட்டாதே கன்னத்துல கண்ணம் வச்சு தீட்டாதே.
ஆளெல்லாம் தங்கரே.
அதுக்கு இப்போ என்னங்கிற? கட்டு கட்டு கீரை கட்டு கீரை கட்டு புட்டு புட்டு ஆஞ்சு புட்டு ஆஞ்சு புட்டு. கட்டு கட்டு கீரை கட்டு புட்டு புட்டு ஆஞ்சு புட்டு வெட்டு வெட்டு வேற வெட்டு ஓ பப்பையா.
கட்டு கட்டு கேப்ப கட்டு புட்டு புட்டு சோறா புட்டு தொட்டுக்கிட்டு உச்சி கொட்டு ஓ பப்பம்மா.
கட்டு கட்டு ஓரங்கட்டு முத்தமிட்டு மல்லு கட்டு ஜல்லிக்கட்டு போல முட்டு ஓ பப்பையா.
கட்டு கட்டு புல்லு கட்டு கண்ணு குட்டி கண்ணை கட்டு அள்ளிக்கிட்டு ஏற கட்டு ஓ பப்பம்மா.
பரவா பரவா யாகத்தை விட்டு புட்டு.
வாடி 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 பட்டாஸ் பக்கெட்டு வாங்கி தர வாங்கி தர ஒத்தர கெட்டு.
வாடி மச்சினியே உரசிட தேடி மச்சினியே குனிஞ்சா நிமிந்தா மனம் தீப்புடிக்குது தீப்புடிக்குது அணைச்சு கொள்ளடியோ.
சீனி சக்கரையே சிரிப்புல சேதி வைக்கிறியே, அசந்தா அசந்தா மன பூத்தி இருக்குது பூத்திருக்குது பறிச்சு கொள்ளுவியே.
முத்து முத்தா பெஞ்ச மழை தன்னே நானே அந்த மூங்கிலில தொங்குதடி தன்னே நானே.
முத்து மழை பறிச்சு தாடா தன்னே நானே, நான் முக்குத்திய போட்டுக்குவே நன்னே நானே.
வெள்ளி வரும் நேரத்திலே தன்னே நானே, நீ வெடி கட்டி வந்துடடி தன்னே நானே.
வெட்டி கட்டி வந்திடலாம் தன்னே நானே, இந்த வேலு பைய வேடிக்கை தன்னே நானே.
ஏணி வச்சு என் உசுரை எட்டி பார்க்காத, என் மீசமுழில் சிக்கிக்கிச்சு பட்டு பாவாட.
சிட்டு சோழ சோழ சிட்டு சிட்டு சோழ சோழ சிட்டு.
Power pack performance.
Thank you அக்கா.
அவ்வளோ ஒரு எனர்ஜி சூப்பராக இருந்துச்சு. ஜட்ஜஸ் கிட்ட கமெண்ட்ஸ் கேட்கலாமா? கோகுல் சார், உங்களுடைய கமெண்ட்ஸ்.
செம்ம மாஸ் பர்ஃபார்மன்ஸ் நிஷாந்த் குமார்.
Thank you master.
சான்ஸே இல்லை. ஸ்டார்டிங்லேருந்து எண்டு வரைக்கும் எனர்ஜி குறையாம ஆடினேன். சூப்பராக பண்ண நீ ஆக்சுவலி.
Thank you master.
அது மட்டும் இல்லாமல் உங்கள் கூட ஆடின அந்த பேரும் வந்து ரொம்ப க்யூட்டாக அழகாக பண்ணாங்க. சரி, வாயில் ஏதாவது அடிபட்டிருக்கா? மூக்கில் அடிபட்டுச்சா? செம்ம அடிபட்டுச்சு, பயங்கரமாக அடிபட்டுச்சு. நானாக வந்து நின்று இருப்பேன் அந்த நேரத்தில், ஆடி இருக்க மாட்டேன். அடிபட்டும் நீ அப்படியே டக்குன்னு டேக் ஆஃப் எடுத்த பார்த்தியா? சான்ஸே இல்லை, சூப்பராக, செம்ம விஷயம்.
Thank you master.
Thank you so much Gokul sir. Prasanna master, Nishanth குமாரோட இந்த ரவுண்ட்ல இந்த பெர்ஃபார்மன்ஸ் எப்படி இருந்துச்சு?
அதாவது நீ எடுத்த சாங்ஸ் எல்லாமே வந்துட்டு one of the biggest hits. இப்பவும் கேட்டாலும் ரொம்ப ஆடணும்னு தோணும். அண்ட் எனக்கு கொரியோகிராஃபிலே ரொம்ப பிடிச்ச ஒரு விஷயம் என்னென்னா, ஒரு சாங்கோட ஒரு ஃபேமஸ் சிக்னேச்சர் ஸ்டெப் இருக்கும். அதை வந்துட்டு அவ்வளோ சீக்கிரம் ரீப்ளேஸ் பண்ண முடியாது, ஏன்னா நல்லா ரெஜிஸ்டர் ஆகிருக்கும். ஆனால் அந்த ஃபஸ்ட்டு சாங்கோட டா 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 அந்த ஸ்டெப்பு, அதை மாற்றி ஒரு ஸ்டெப் நீங்கள் பண்ணுறீங்கன்னா, ஒன்று அதை விட அது வந்து வேற ஒரு ரேஞ்சாக இருக்கணும், அந்த ஸ்டெப்பை விட பெரிய ஸ்டெப்பாக இருக்கணும். ஆனால் அதை வந்துட்டு நீங்கள் பெரிய ஸ்டெப் இல்லை, பம்பர் இட்டு ஸ்டெப்பு. யாருமே எக்ஸ்பெக்ட், எல்லாரும் டான்ஸ் ஆடுவாங்க, ஆனால் அந்த பொண்ணை தூக்கி நீங்கள் பேக் பெண்ட் பண்ணி உங்கள் அந்த section was ultimate. So choreography beautiful, choreography ரொம்ப நல்லா பண்ணீங்க. பசங்களும் சான்ஸே இல்லை, உன் கூட ஆடின பொண்ணும் டாப் டக்கர். அண்டு இவ்வளோ ஆடி முடிச்சு ஆக்சுவலாக எண்டில் ரொம்ப ஸ்டாமினா இருக்காது, ஆனால் அந்த எண்டுலேயும் ஒரு ஃப்ளோர் மூவ்மெண்ட் வந்து அவ்வளோ கிளியராக பண்ணேன்.
Thank you master.
So for me it was a fabulous performance, super.
Thank you master.
Thank you so much Prasanna master. சூப்பரான கமெண்ட்ஸ் வாங்கிட்டீங்க நிஷாந்த் குமார். ஸ்கோர்ஸ் கேட்டுடலாமா ஜட்ஜஸ் கிட்ட? இன்னைக்கு உங்களோட பெர்ஃபார்மன்ஸ்க்கு எவ்வளோ ஸ்கோர்ஸ் கொடுக்குறீங்க ஜட்ஜஸ்?
Nishanth Kumar, இந்த ரவுண்டோட ஃபர்ஸ்ட் கண்டெஸ்டன்ட் நீங்க. ஃபர்ஸ்ட் கண்டெஸ்டன்ட்டே ஃபுல் மார்க்ஸ் எடுத்தாச்சு. Okay, so we are also very happy. நீங்கள் சூப்பராக இந்த ரவுண்டை தொடங்கி வச்சிருக்கீங்க. நம்ம சரண்யாவோட பெர்ஃபார்மன்ஸ்க்கு எப்போவுமே ஒரு பெரிய எதிர்பார்ப்பு இருக்கும். அதே மாதிரி இன்றைக்கும் ஒரு பெரிய எதிர்பார்ப்பு காத்துட்டு இருக்கு. அவங்க பெர்ஃபார்மன்ஸ் பார்க்கலாம்.
ஒரு தேவலோக ராணி மண்ணிலே கோலம் பாடவே வந்தாள். அவள் பேசும் பேச்சிலும் பாடும் பாட்டிலும் வானம் தூரவே செய்தாள். அவள் ஒரு விழியாலே ஒரு வரம் தருவாளே, அவள் மறுவிழியாலே சரம் தருவாளே. ஒரு வானவில்லை போல் வாழும் அந்த பெண் யாரு யாரு யாரு? ஹே தக்கிட்ட தக்கிட்ட தக்கஜம், அந்த பெண்ணை எங்கு நானே? தக்கிட்ட தக்கிட்ட தக்கஜம், நடமாடும் கவிதை தானே. அந்த பெண்ணை எங்கு நானே? நடமாடும் கவிதை தானே.
Hey everybody, let me just tell ya about a girl who's a ragamuffin girl. Her eyes like a diamond, smiles like rainbow. She's gonna take her to the top. What?
சாத்திக்கிற போத்திக்கிற பத்திரமா படுத்துக்கிற வீட்டுக்குள்ள ஊசி வெடி போடும் போது வாயனெல்லாம் மூடிக்கிட்டு வானரமா மாறிக்கிட்டு மூக்க வச்சு தம் அடிச்சு காட்டும் போது.
பாட்டிக்கெல்லாம் வேட்டி கட்டி பார்க்க போறேன், சாமிக்கு நான் ஜீன்ஸ் தச்சு போட போறேன், காவிரிக்கே தண்ணிய நான் ஊத்த போறேன், மொட்டையில சீப்ப வச்சு சீவ போறேன்.
சம்போ மகாதேவா சாம்ப சதா சிவா.
கொட்டம்பாக்கம் ஏரியா ஒட்டு கெட்டு வாரியா குத்தாட்டம் என்னோட ஆண்டவடியா.
நீ நாட்டுப்புற ஆளுடா, ஆட்டம் போட்டு பாருடா, என் மாட்டம் என் மாட்டம் ஆடையாருடா.
அடியே அடியே நீ யாருக்கிட்ட மோதி புட்ட கேட்டு பாருடி.
படவா படவா நான் சூப்பர் ஸ்டார் ஜோடிதான் கூடாடுடா. ஆத்தாடி ஆத்தா எதுக்கு பொல்லாப்பு, இவ சிவகாசி தானே குளத்து மத்தாப்பு.
ஆத்தாடி ஆத்தா எதுக்கு பொல்லாப்பு, சிவகாசி தானே கொளுத்து மத்தாப்பு.
ஆத்தாடி ஆத்தா எதுக்கு பொல்லாப்பு, இவ சிவகாசி தானே கொளுத்து மத்தாப்பு.
சரண்யா, சரவெடி மாதிரி வெடிச்சு தள்ளிட்டீங்க உங்க பெர்ஃபார்மன்ஸ்ல. ஜட்ஜஸ் கிட்ட கமெண்ட்ஸ் கேட்கலாமா? Prasanna master.
Nice song selection, நல்ல வேரியேஷன். ஹைலைட் சொல்கிறது ஒரு தம்மத்தூண்டு கேப்சூல் டமா கோலி மாதிரி ஒன்று உருண்டு ஒன்று வந்துட்டு அது பாட்டுக்கு அதை வேலையை செஞ்சுட்டு எக்ஸ்பிரஷனை கரெக்டாக டைமிங்கில் பண்ணிட்டு திரும்பி உருண்டு வெளில போயிடுச்சு. சூப்பர், கலக்கிட்டேன். And power pack performance, nice songs, nice choreography, அந்த சைடெல்லாம் perfectly sorted. Points to improve. Second song, அதாவது இந்த ரெண்டாவது பாட்டில் வந்து கொஞ்சம் பர்ஃபெக்ஷன், ஒரு பர்ஃபெக்ஷன் எனர்ஜி ஒரு 2 அவுன்ஸ் கம்மியாயிடுச்சு. Apart from that it's a good performance.
Thank you so much Prasanna master. Gokul sir, சரண்யோட performance எப்படி இருந்துச்சு?
நல்ல பர்ஃபார்மன்ஸ் இந்த வாட்டியும். என்ன அப்படின்னா டான்ஸ் இருக்குது, ஸ்டைல் இருக்குது, எக்ஸ்ப்ரெஷன் இருக்குது, ஆட்டிடியூட் இருக்குது, எல்லாமே அங்கங்கே வச்சு ஒட்டி வச்ச மாதிரி இருக்குது. அது கரெக்டாக ஜெல் ஆகலை. ஸோ ஸ்டார்டிங்கில் இருந்த அந்த ஃப்ரெஷ்னஸ் வந்து அப்படியே போக போக டல் ஆகிடுச்சு. ஏன்னா அது எனர்ஜினால எனர்ஜி ட்ராப் ஆகிடுச்சா, கொஞ்சம் டயர்ட் ஆகிட்டியா? அது லைட்டாக கொஞ்சம் ஃபேஸில் தெரிஞ்சுது. அதுதான் ஒரு சின்ன மைனஸாக இருந்துச்சு. மற்றபடி உன் பர்ஃபார்மன்ஸ் எல்லாமே சூப்பராக இருந்துச்சு. பர்ஃபார்மன்ஸும் சரி, கொரியோகிராஃபியும் சரி, பெண்ணையான டான்சர்ஸ் கூட ஆடின பார்ட்னர் எல்லாருமே நல்லா பண்ணாங்க.
Thank you so much Gokul sir. Judges, சரண்யாக்கு எவ்வளோ ஸ்கோர்ஸ் கொடுக்குறீங்க? Gokul sir 10 out of 10 கொடுத்துருக்காங்க. Prasanna Master, உங்களுடைய scores? Total 19 out of 20 for Saranya. லாஸ்ட்டாக பெர்ஃபார்ம் பண்ண கண்டஸ்டன்ட் ரொம்ப சூப்பராக பெர்ஃபார்ம் பண்ணாங்க. அடுத்து வந்து ஆட போகிறது கர்த்தீஸ்வரன்.
ஹோய், கேட்டா கொடுக்கிற பூமி இது, கேட்காம கொடுக்கிற சாமி இது. கேட்டா கொடுக்கிற பூமி இது, கேட்காம கொடுக்கிற சாமி இது. கையில கத்தி இருக்கும், மீச சுத்தி இருக்கும், பெரிய நெத்தி இருக்கும், கோபம் அப்பி இருக்கும். ஆடுவோம் பாடுவோம் கொண்டாடுவோம், கூடுவோம் சேருவோம் கூத்தாடுவோம். ஆடுவோம் பாடுவோம் கொண்டாடுவோம், கூடுவோம் சேருவோம் கூத்தாடுவோம். சாமி சாமி சாமிடா, வெள்ள குதிரை ஏறி வரும் நம்ம குல சாமிடா. காமி காமி காமிடா, நெஞ்ச பொழந்த சத்தியத்தை சூடமேத்தி காமிடா. கேட்டா கொடுக்கிற பூமி இது, கேட்காம கொடுக்கிற சாமி இது. உள்ளுக்குள்ள ஒரு ஆசை ஒளிச்சு வச்சேன், அத உன்கிட்ட சாமி கிட்ட சொல்லி வச்சேன்.
நெஞ்சுக்குள்ள ஒரு ஆசை ஒளிச்சு வச்சேன், அதை சாமி கேட்டு சொல்லலையே மறைச்சு வச்சேன். எல்லாருக்கும் என்னென்னமோ கனவு இருக்கு, அட யாருக்கு தான் யார் என்ன முடிச்சிருக்கு.
இந்த ஜோடி எங்களுக்கு பிடிச்சிருக்கு, இவ விளக்கேத்த எங்க வீடு தவம் கிடக்கு.
மணக்க மணக்க பூத்தாட எடுத்து எடுத்து வருவோம், கணக்கு வழக்கு பார்க்காம கணித்து சொல்லி தருவோம். பாடுவோம் பாடுவோம் கொண்டாடுவோம், கூடுவோம் சேருவோம் கூத்தாடுவோம்.
மூவாறு நீயே அடநாளாறு நானே பசி கோளாறு தானே வந்துடுச்ச.
தேளாகத்தானே விரல் மேலேறத்தானே உடல் கூழாகத்தானே வெந்துடுச்சு.
வீணா வைக்கப்படும் கிளிய பூனை தொட்டடிச்சு உரிய.
மீச குத்தடிச்சு பயலே, ஆசை பொத்தி வச்ச புயலே.
நீ முன்னாலே போனா நான் பின்னாலே வாரேன்,
நீ பின்னால வந்தா நான் தன்னால தாரேன்.
மலை மேலே மழை தூர அல மேலே அலமோதும்.
நீ கும்முன்னு தா கும்முன்னு தா கும்மாங்குத்து குத்து.
நீ கம்முன்னு தா கம்முன்னு தா வாய கொஞ்சம் பொத்து. ஏ வச்சிக்கவா வச்சிக்கவா வச்சிக்க வச்சிக்கவா இடுப்புல இந்த பச்சை கிளி சுத்துது ஏன் இருக்குல்ல.
வச்சுக்கோ வச்சுக்கடா. ஏ சுத்திக்க சுத்திக்க வா சுருக்குல, என்ன தூக்கி போட்டு பிடிச்சுக்கடா தடுக்கல.
நான் 18 பட்டிக்க ராசா, என் நகம் பட்ட மலராத ரோசா.
நான் 18 பட்டிக்கு ராணி, என்னை எங்காச்சும் கூட்டிட்டு போனி.
பசிக்காம தொடமாட்டேன், ருசிக்காம விட மாட்டேன்.
உசுக்குன்னு தரமாட்டேன், உசுக்குன்னு விடமாட்டேன்.
நீ கும்முன்னு கும்முன்னு கும்மா குத்து குத்து.
நீ கம்முன்னு தான் கம்முன்னு தான் வாய கொஞ்சம் பொத்து.
கர்த்தீஸ்வரன் எப்படி இருக்கீங்க?
நல்லா இருக்கேன்க்கா. நீங்கள்?
ரொம்ப நல்லா இருக்கேன். நீ ஹெவியாக தான் பெர்ஃபார்ம் பண்ண, வேர்வே வரலையே ஒரு சொட்டு கூட. ஆ, எப்படி பெர்ஃபார்ம் பண்ணீங்க இன்னைக்கு?
நல்லா பண்ணுங்கக்கா.
நல்லா பண்ணீங்களா? ஜட்ஜஸ் கிட்ட கமெண்ட்ஸ் கேட்கலாமா? யார்கிட்ட கேட்கலாம்?
கேட்கலாம். Prasanna master.
Prasanna master.
Super, nice.
Thank you master.
நல்ல பவர் பேக்ட் எனர்ஜி பர்ஃபார்மன்ஸ். எல்லாரும் நல்லா பண்ணீங்க, கூட ஆடினவங்க எல்லாரும் நல்லா பண்ணீங்க.
Thank you master.
அதாவது கொரியோகிராஃபி வைஸ் தப்பு, இப்படி இப்படி இருந்திருக்கலாம் அப்படி இருந்திருக்கலாங்கிறது ஒன்றும் கிடையாது. கொரியோகிராஃபி கரெக்டாக தான் இருந்துச்சு. உங்ககிட்ட கொஞ்சம் பர்ஃபெக்ஷன் மிஸ் ஆச்சு. எஸ்பெஷலி இந்த போயிட்டு செகண்ட் சாங் ட்ரெஸ்ஸை மாற்றிட்டு வந்ததுக்கப்புறம் அவர் மேலே ஏறி நின்னது, லாஸ்ட்டில் ஒரு மூமெண்ட்டு, இந்த மாதிரி பர்ஃபெக்ஷன் மூமெண்ட் ஃபுல்லாக ஃபினிஷ் பண்ணாமல் பர்ஃபெக்ஷன் மட்டும் கொஞ்சம் பிசிறு தட்டுச்சு. Rest was super. All the best.
Thank you master.
Thank you Prasanna master. Gokul sir, நம்ம கர்த்தீஸ்வரனோட இன்னைக்கு பெர்ஃபார்மன்ஸ் எப்படி இருந்துச்சு?
Hi Kartheeswaran.
Hi master.
ரெண்டு சாங்குமே சூப்பராக பண்ணீங்க.
Thank you master.
இந்த ரவுண்டுக்கு என்ன வேணுமோ அதை கரெக்டாக ரொம்ப அழகாக கொடுத்துருந்தீங்க. சாங் செலெக்ஷன் சூப்பராக இருந்துச்சு, நீட்டாக ப்ரெசென்ட் பண்ணீங்க. கோரியோகிராஃபியும் ரொம்ப அழகாக இருந்துச்சு.
Thank you master.
நல்லா இருந்துச்சு. இன்னும் வந்து காம்படிஷனுக்கு இன்னும் நீங்கள் டெவலப் ஆக வேண்டியது இருக்குது. ஓகேவா? இது பத்தாது, இன்னும் நல்லா பண்ணணும். All the best.
Thank you master.
Thank you so much Gokul sir. இன்னைக்கு இவங்களோட பெர்ஃபார்மன்ஸ்க்கு எவ்வளோ ஸ்கோர்ஸ் கொடுக்குறீங்க ஜட்ஜஸ்? இந்த ரவுண்டோட ஃபைனல் கண்டெஸ்டன்ட் பிரின்ஸ்டோன்.
வாழ்க்கையில எவ்வளோ பேரோட கதையெல்லாம் கேள்விப்பட்டிருக்கோம். ஆனா இந்த கதை ரொம்பவே வித்தியாசமானது. இது தெரு பூனைங்களோட கதை. மச்சான், இப்பெல்லாம் அட்வான்ஸா நிறைய ஜன்னல் போட்டானுங்கடா. ஒரு பால் திருட முடியல,
ஒரு கருவாடு திருட முடியல,
ஒரு மீன் கூட திருட முடியலடா.
மச்சான், இப்போ ஒரு கப்பு நிறைய பால் இருந்தா எப்படி இருக்கும்?
ஒரு கருவாடு இருந்தா எப்படி இருக்கும்?
ஒரு மீன் இருந்தா எப்படி இருக்கும்?
மச்சான்,
இப்போ ஒரு கேர்ள் ஃப்ரெண்ட் இருந்தா எப்படி இருக்கும்?
பால் போலே 16 எனக்கு ஒரு கேர்ள் ஃப்ரெண்ட் வேணும். இன்று புதிதாக அவிழ்ந்த மலர் போல எனக்கு ஒரு கேர்ள் ஃப்ரெண்ட் வேணும். இணையதளத்தில் கணினி காலத்தில் மின்னஞ்சல் அரட்டைகள் அடிக்கணுமே. வியர்வை மழையில் நனைந்தால் முகத்தை முகத்தால் துடைக்கணுமே. எனக்கு ஒரு கேர்ள் ஃப்ரெண்ட் வேணுமாடா, எனக்கு ஒரு கேர்ள் ஃப்ரெண்ட் வேணுமாடா. கேர்ள் ஃப்ரெண்ட்ஸ் தானே பாய்ஸ் அண்ட் பூஸ்ட் அல்லவா, கேர்ள் ஃப்ரெண்ட்ஸ் இல்ல வாழ்க்கை வேஸ்ட் அல்லவா. கேர்ள் ஃப்ரெண்ட் வேணும் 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 வேணும்.
எனக்கென ஏற்கனவே பிறந்த வழிவளோ, இதயத்தை கயிறு கட்டி இழுத்த வழிவளோ, ஒளி சிந்தும் இரு கண்கள், உயிர் வாங்கும் சிறு இதழ்கள், என்னுள்ளே என்னுள்ளே ஏதேதோ செய்கிறதே.
என்னுள்ளே
என் உள்ளே ஏதேதோ செய்கிறதே, அது என்னென்று அறியேனடி. வருகிறேன் தொடுகிறேன், நான் பன்னீர் போலே விழுகிறேன். வருகிறேன் தொடுகிறேன், நான் பன்னீர் போலே விழுகிறேன். நீ போ போ என்கிறாய், ஆனால் பொய் சொல்கிறேன்.
மச்சான், நமக்கு ஃபிகர்லாம் செட் ஆகாது மச்சான். நம்ம எப்பவுமே பேச்சுலர்ஸ் மச்சான். நமக்கெல்லாம் பால் கருவாடு தாண்டா கரெக்டு.
புறா கூண்டு போல இங்க 30 ரூமு, அந்த 30லும் 3 3 90 மாமே.
மச்சான், அவன் என்னையும் ஏமாத்திட்டான் மச்சான்.
புறா கூண்டு போல இங்க 30 ரூமு, அந்த 30லும் 3 3 90 மாமே. மக்காச்சோளம் போல நான் ஒட்டி வாழுறோம், இந்த மாநகரில் கனவு கோட்டை கட்டி வாழுறோம்.
பிரின்ஸ்டோன், எப்படி இருக்கீங்க?
நல்லா இருக்கேங்க்கா.
சூப்பராக க்யூட்டாக பெர்ஃபார்ம் பண்ணீங்க.
தேங்க்யூக்கா.
இந்த குட்டி பூனையோட பெர்ஃபார்மன்ஸ் எப்படி இருந்துச்சு இன்னைக்கு?
இந்த குட்டி பூனையோட பர்ஃபார்மன்ஸ் ரொம்ப க்யூட்டாக இருந்துச்சு.
Thank you master.
நான் ஆக்சுவலி ஸ்டார்டிங்கில் கொஞ்சம் ஒரு மாதிரி போர் அடிச்சது, கொஞ்சம் ஸ்டார்டிங் டேக் ஆஃபு. பட் அதுக்கப்புறம் அந்த பொண்ணு வந்த அப்புறம் செம்மையாக இருந்துச்சு. அந்த கான்செப்ட் எல்லாமே ரொம்ப அழகாக இருந்துச்சு. கான்செப்ட் ஃபுல்லாகவே கான்செப்ட் வைஸ் ஓகே, நல்ல ஒரு டிஃப்ரெண்ட்டான கான்செப்ட்டு.
Thank you master.
அதே மாதிரி நீங்கள் ஆடின டான்ஸ் எல்லாமே ரொம்ப நல்லா இருந்துச்சு. என் ஃபேஸ் காட்டிகிட்டே ஆடிருக்கலாமே, ஏன் அது மாஸ்க் தலையில் வர போட்டிங்க? மற்றபடி உன் பர்ஃபார்மன்ஸ் எல்லாமே நல்லா இருந்துச்சு. Neat performance, very funny entertainment performance. உன் கூட பண்ணவங்களும் சரி, அந்த பாப்பாவும் சரி, ரொம்ப அழகாக பண்ணாங்க.
Thank you master.
சூப்பராக இருந்துச்சு. Okay, all the best.
Thank you so much Gokul sir. Prasanna master, இவங்களோட பெர்ஃபார்மன்ஸ் இன்னைக்கு எப்படி இருந்துச்சு?
பிரின்ஸ்டன் ஒரு டிஃப்ரெண்ட்டான ஒரு லைக் ரெகுலராக எல்லாம் சாங்காக டான்ஸாக எடுப்பாங்க, அதுலேயே ஒரு சின்ன ஒரு இது மாதிரி கேட் இது போட் பண்ணீங்க.
Master.
நல்லா ஐடியா நல்லா இருந்துச்சு. கேட் தேவதை எதுக்கு விட்டு போனாங்க, கொஞ்சம் அதில் ஏதாவது ஒரு கதை இருந்திருக்கலாம், இல்லாட்டி அவங்க போகும்போது உங்களையும் அந்த கொஞ்சம் அந்த இடத்துல கொஞ்சம் கன்ஃபியூஷன் இருந்துச்சு. உங்கள் பர்ஃபார்மன்ஸ் ஸ்டார்டிங்கில் ஒரு இடத்துல விட்டீங்க, அது கொஞ்சம் நல்லா தெரிஞ்சுது. ஸ்டார்டிங் பாட்டில், அந்த எனக்கு ஒரு கேர்ள் ஃப்ரெண்ட் பாட்டில் ரெண்டு பாட்டு ரொம்ப நல்லா பண்ணீங்க. அந்த லாஸ்ட் திரும்பி கொஞ்சம் ட்ராப் ஆகிடுச்சு, அது மட்டும் பார்த்துக்கோங்க. பட் ஒரு மாதிரி க்யூட் கேட் ஆக்ட் நைஸ், நல்லா இருந்துச்சு.
Thank you
Thank you so much Prasanna master. இன்னைக்கு பிரின்ஸ்டோனோட பெர்ஃபார்மன்ஸ்க்கு எவ்வளோ ஸ்கோர்ஸ் கொடுக்குறீங்க ஜட்ஜஸ்?
10 from Gokul sir. Prasanna Master, உங்களுடைய scores. And 9 from Prasanna Master. So total of 19 marks out of 20 for Princeton. இந்த ரவுண்டில் பெர்ஃபார்ம் பண்ண காத்திருந்த 4 கண்டஸ்டன்ட்ஸுமே பெர்ஃபார்ம் பண்ணி முடிச்சிட்டாங்க. அடுத்தது என்ன? ஆசிஃப் பிரியாணி வழங்கும் 1000 ரூபாய்க்கான கிஃப்ட் வவுச்சர். அது யாருக்கு போகுது அப்படின்னு தெரிஞ்சுக்கிறதுக்கு முன்னாடி இன்னைக்கு பெர்ஃபார்ம் பண்ண other 3 contestants on stage please. Asif biryani வழங்கும் 1000 ரூபாய்க்கான கிஃப்ட் வவுச்சர் யாருக்கு போகுது அப்படின்னு சொல்றதுக்கு Gokul sir on stage please.
இந்த ஆசிஃப் பிரியாணி வழங்கும் 1000 ரூபாய்க்கான கிஃப்ட் வவுச்சர் யாருக்கு போகுதுன்னா, undoubtedly very energetic performer Nishanth Kumar.
வாடி வாடி நாட்டுக்கட்ட வசமா வந்து மாட்டிக்கிட்ட.
ஆஹா கன்னி பொண்ணு.